வணக்கம் அன்பர்களே, நம்மளுடைய ஜக்கம்மா காளி மந்திராலயத்தின் சார்பாக குறி சொல்வதற்கு உண்டான மூலப்பொருள்கள் வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு வரோம். நம்மளுடைய மாணவர்கள் இன்றைக்கி நிறைய பேர் பயிற்சியில் கலந்துக்கிட்டவங்க இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குறி பார்த்துட்டு வராங்க. அதற்குண்டான உபகரணங்களாக வந்து பார்த்திங்கன்னா ஜக்கம்மா காளியினுடைய விக்கிரகம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா குறி சொல்வதற்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அஞ்சனம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஜாலக்காரி அஞ்சனம். இந்த ஜாலக்காரி அஞ்சனத்தை வந்து பார்த்திங்கன்னா நாம் குறி சொல்வதற்கு வந்து பார்த்திங்கன்னா நாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு அஞ்சனம். இந்த அஞ்சனம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான அஞ்சனம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா குறி சொல்வதற்கு உகந்த வசியக்கோள், யார் நமக்கு குறி கேட்டு வந்திருந்தாலும் அவர்களுடைய வேண்டுதல்கள் என்னங்கிறத கணிச்சு சொல்லக்கூடிய இந்த குறி சொல்லக்கூடிய கருங்காலி வசியக்கோள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அம்மா ஜக்கம்மா காளியினுடைய விக்கிரகம். இந்த மூணையும் வந்து பார்த்திங்கன்னா குறி சொல்வதற்கு ஆசைப்படக்கூடிய விருப்பப்படக்கூடிய அன்பர்களுக்கு நம்ம செய்து கொடுத்துட்ருக்கோம். அவர் வணங்கக்கூடிய தெய்வங்கள் எந்த தெய்வங்களாக இருந்தாலும் அந்த தெய்வங்களை அழைத்து அந்த தெய்வத்தின் மூலியமாக குறி சொல்லக்கூடிய முறையை சொல்லி கொடுத்துட்ருக்காரோ. விருப்பப்படக்கூடிய தொடர்பு கொள்ளவும்.